ஆராதனைக்கு தொண்டையோ பாடலோ முக்கியமில்லை, இசைக்கருவியோ முக்கியமில்லை, ஆத்துமா முக்கியம். இருதயம் திறக்கப்பட்டு கர்த்தரோடு இணைக்கப்பட வேண்டும். அந்த ஆராதனை என்ற அந்த வார்த்தைக்குள்ளே நீங்கள் வாழ்க்கை வருகிற பொழுதே உங்கள் புத்தியானது புத்தியுள்ள ஆராதனைக்குள்ளே வரும். உங்கள் சரீரம் வெளிப்படாது. சரீரம் வெளிப்படுகிற பொழுது அது புத்தி இல்லாத ஆராதனையாக போகும். மாம்சத்தின் கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். அதுதான் அந்த மனுஷனை அழிக்க தவறினால்தான் அடுத்த சந்ததி மீது பிரச்சனை வருகிறது. இன்றும் ஆலயத்துக்கு போகிறார்கள் பெற்றோர்கள், முற்பிதாக்களுடைய மாம்ச கிரியைகள் அழிக்கப்படுகிறது இல்லை. பிள்ளைகளுக்கு இடரல் வருகிறது. தாய் செய்கிறதை மகள் செய்கிறான், தகப்பன் செய்கிறதை மகன் செய்கிறான். படிப்பு மட்டும் இருக்கும், அந்த படிப்பு ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கும். எத்தனை பேர் படித்த படிப்புக்குரிய வேலை செய்கிறாள்னு கேட்டால் இருக்காது, வெகு சிலர் தான். ஏன் அந்த படிப்பு ஆசீர்வதிக்கப்படவில்லை? அந்த படிப்பின் பக்கமே அவர்கள் போகிறதில்லை. அவர்களுடைய பார்வை என்னவென்றால், இன்று பணம் எங்கு வருகிறதோ அதை நான் போய் செய்கிறேன், பணம் வருகிறதா நான் பார்க்க வேண்டுமே தவிர எனக்கு அந்த வருமானத்துக்குரிய வழி தான் தேவையே.